எம்சிசி இன்ஃபோர்ஸ் ஆயிடுச்சுங்க. நீலகிரி மாவட்டம் மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் இந்தியா எம்சிசி இன்ஃபோர்ஸில் இருக்குது. ஸோ நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டேட் பார்டரிங் கண்ட்ரியாக இருக்கும், ஸ்டேட் பார்டரிங் டிஸ்ட்ரிக்டாக இருக்கும் வித் கேரளா அண்ட் கர்நாடகா. இப்போ நம்மளுக்கு வந்து இன்டர் ஸ்டேட் செக் போஸ்ட் அப்படின்னு நம்மளுக்கு பன்னெண்டு இருக்குது. இன்டர் டிஸ்ட்ரிக்ட் செக் போஸ்ட் அப்படின்னா நாலு இருக்குது. இந்த எல்லா செக் போஸ்ட்டுமே நம்ம வந்து we are strengthening it. ஒன்று போலீஸ் பர்சனல் போட்டோம், இன்னொன்று வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் கேமராஸும் போடுறோம், சிசி சிசிடிவி கேமராஸ் போட்டுருக்கோம். ஸோ இப்போ நேற்று வரைக்கும் வந்து இந்த இடத்துல மானிட்டர் பண்ணுறதுல we have also seized a lot of amount. அந்த அமௌண்ட் கிட்டத்தட்ட வந்து twenty one lakh eleven thousand six hundred seize பண்ணியிருக்கோம். பட் இதில் என்ன இஷ்யூ அப்படின்னா, நிறைய நேரத்தில் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது வித் டாக்குமெண்ட்ஸ் வரணும் அப்படின்றது. ஈவன் ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, வரும்பொழுது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அவங்களோட வெஜிடபிள் சேல் பண்ணிட்டு வரும்போது அதுக்கான ஒரு டாக்குமெண்ட் கையில் வச்சுருந்தாங்கன்னா, ஏதோ ஒரு பேப்பர் நான் விற்றேன் அப்படின்ட்டு ஒரு டாக்குமெண்ட் வச்சுருந்தாங்கன்னா நம்ம அதை விடுவிச்சிருவோம். இன்கேஸ் அது அப்படி இல்லைன்னா அது சந்தேகத்துக்குரிய ஒரு பணமாகவே கருதப்படும். ஆனால் என்னோட என்னோட வேண்டுகோள் எல்லா மக்களுக்கும், who are doing inter state இருந்தாலும் சரி, இன்டர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, இல்லை உள்ளுக்குள்ளே ட்ராவல் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஒரு டாக்குமெண்ட் கூட எடுத்துகிட்டு வாங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே இருக்க எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் நம்ம சீஸ் பண்ணுவோம். ஃபிஃப்டி தௌசண்ட் கீழே you need not have any document. But ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கிற எனி அமௌண்ட் வித்தவுட் டாக்குமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக அதை சீஸ் பண்ணுவோம். So this is a request to the public, general பப்ளிக்கு தயவு செஞ்சு வரும்போது ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோடு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கும் சிரமம் எங்களுக்கும் சிரமம் அப்படின்றது ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து நம்மளுக்கு எஃப்எஸ்டி அண்ட் எஸ்எஸ்டி டீம் போட்டிருக்கோம். ஒரு தொகுதிக்கு மூன்று சதவீதம் அப்படின்னு போட்டு ஒன்பது டீம்ஸ் இருக்குது. எஃப்எஸ்டி இருக்குது, ஒன்பது எஸ்எஸ்டி இருக்குது. இப்போதைக்கு எஃப்எஸ்டி டீம்ஸ் ஃபீல்டில் இருக்காங்க. எஃப்எஸ்டி டீம்ஸ் வந்து த்ரீ ஷிஃப்ட்டில் செயல்படுவாங்க. Six to two, two to ten, ten to six அப்படின்ற மூணு ஷிஃப்ட்டில் வந்து செயல்படுவாங்க. இது எல்லா வண்டிகள்லேயும் வந்து நம்ம ஜிபிஎஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேலே ஒரு கேமராவும் வச்சுருக்கோம் in every F S T vehicle. So கண்டிப்பாக வந்து எல்லா வயலேஷன் எதுவாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக பிடிப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ டுவெண்ட்டி செவன்ட்டி டூ ஹவர்ஸ் நம்ம முடியணும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து எனி கவர்மெண்ட் பில்டிங்கில் இருக்க எனி எனி பொலிட்டிக்கல் ஃபோட்டோவோ எதுவாக இருந்தாலும் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே public buildings, for example railway stations இருக்க இடத்தும் அந்த மாதிரி இடத்துல நம்ம எடுக்கணும். செவன்ட்டி டூ ஹவர்ஸில் வந்து ப்ரைவேட் பிளேஸஸில் இருக்கிறது நம்ம எடுத்தாகணும். ஸோ செவன்ட்டி டூ ஹவர்ஸ் வரைக்கும் we have given them time. எல்லா இடத்துலையும் நம்ம ரிமூவ் பண்ணோம். நம்மளோட லோக்கல் பாடிஸ் வந்து கண்டிப்பாக இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இன்னும் நிறைய இருக்குது, எடுக்க வேண்டியது இருக்குது, எடுத்துகிட்டே இருக்காங்க. ஆஃப்டர் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த கன்சர்ன் பார்ட்டி மேலேயோ அந்த கன்சர்ன் கேண்டிடேட் மேலேயோ after nomination will file the cases. But இப்போ வரைக்கும் we give them time.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.